நம்மளுடைய தனுஷ் அதுக்கப்புறமா த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பயங்கர க்ளோஸா இருக்க மாதிரி ஒரு அந்தரங்க வீடியோ காட்சியையும் அது மட்டும் இல்லாம இது தொடர்பான ஒரு புகைப்படத்தை வந்துட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பகிரங்கமா வெளியிட்டு இருந்தாங்க நம்மளுடைய பாடகி சுசித்ரா. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவங்களுக்கும் தனுஷ்க்கும் பிரச்சனை இருந்ததாகவும் ஒரு பார்ட்டியில வந்துட்டு தனுஷோட ஆட்கள் வந்துட்டு என்ன வந்துட்டு கொஞ்சம் மோசமா நடந்துக்கிட்டாங்க, அதனால வந்துட்டு என் கையில ரத்தம் கட்டுக்குச்சு, என் கையை பாருங்க பயங்கரமா ரத்தம் கட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோஸையும் வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல இணைச்சு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இது குறித்து பயங்கரமான சர்ச்சை ஏற்படுது. ட்விட்டர்லயும் சமூக வலைதளத்திலையும் வந்துட்டு சுசித்ராக்கு என்ன நடந்துச்சு, தனுஷ் என்னதான் பண்ணாரு, தனுஷ் வந்துட்டு சுசித்ரா கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிட்டாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட செய்திகள் வந்துட்டு சமூக வலைதளத்துல வர ஆரம்பிச்சது. இது குறித்து சுசித்ரா என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய அக்கௌண்ட் வந்துட்டு ஹேக் பண்ணிட்டாங்க, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. சரி ஓகேங்க, இதை கூட வந்துட்டு நம்ம ஒத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு தனுஷும் த்ரிஷாவும் வந்துட்டு ஒன்னா இருக்க மாதிரி பயங்கரமான ஃபோட்டோஸ், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அனிருத் ஆண்ட்ரியா ஃபோட்டோஸ், அதுக்கப்புறமா ஹன்சிகா வந்துட்டு ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் டிடி வந்துட்டு இன்னொருத்தவங்க கூட வந்துட்டு பயங்கர க்ளோஸாக இருக்க ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது குறித்து சமூக வலைதளத்தில் மேலும் பலதரப்பட்ட சர்ச்சைகள் வந்துச்சு. இந்த ஃபோட்டோஸ் போட்டதுலேருந்தே வந்துட்டு சமூக வலைதளத்தில் வெறும் தனுஷ், டிடி, அதுக்கப்புறம் சுசித்ரா இவங்களை பத்தின நியூஸ் தாங்க உலா வந்துட்டு இருக்கு. தற்போது இது எல்லாத்துக்குமே முடிவு கட்டுற வகையில மறுபடியும் சுசித்ரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மறுபடியும் வந்துட்டு என்னோட அக்கௌண்ட்டை வந்துட்டு ஏதோ சில நபர்கள் வந்துட்டு ஹேக் பண்ணதாகவும் அவங்க தான் வந்துட்டு இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பகிரங்கமா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது ரொம்பவே ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. முதல்ல ஏதாவது அவங்க ட்விட்டர் கணக்குல போட்டுடுறாங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு என் அக்கௌண்ட் சில பேர் ஹேக் பண்ணிட்டாங்க, அவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடிகைகள் சொல்றது இப்போ ரொம்பவே ஃபேஷன் ஆகி வந்துட்டு இருக்கு. பல பேரோட ஃபோன்ஸ் ஹேக் பண்ணி அந்த ஃபோன்ஸ்ல இருந்து பல சீக்ரெட் போட்டோஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் ஹேக் பண்ணி சமூக வலைத்தளத்துல வந்துட்டு அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இது குறித்து மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கதா வந்துட்டு சமூக வலைத்தளத்துல எல்லாமே பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் உண்மையிலே வந்துட்டு ஹேக் பண்ணி இருந்தாலும் தனுஷும் த்ரிஷாவும் அவ்வளோ க்ளோஸா இருக்க மாதிரி இருக்க போட்டோ உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல தற்போது பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.